வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் மொழி இலக்கிய திறனறித் தேர்வு 2023க்கான வினாத்தாள் திருப்புதல் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் சில இடங்களில் உச்சரிப்பு பிழைகள் இருக்குது, மன்னிச்சுக்கோங்க. இப்போ வாங்க கொஸ்டின் ஆன்சர்ஸ் பார்த்துருவோம்.
மழையும் புயலும் என்னும் நூலின் ஆசிரியர் வ. ராமசாமி. பொருந்தாத இணையை தேர்க. பீடு இழிவு. இலக்கண கட்டுக்கோப்பு குறைவாகவும் கவிதை வெளியீட்டுக்கு எளிதாகவும் இருக்கும் பாவகையை தேர்க. அகவற்பா. கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது என்று காற்றின் வேகத்தை குறிப்பிடுபவர் மதுரை இளநாகனார். மாசற விசித்த வார்புறு வல்பின் இவ்வரி இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. ஆழத்து மேல குவளை குளத்துல வாலின் நெடிய குரங்கு இப்பாடலடிகளில் பயின்று வந்துள்ள பொருள்கோள் வகை கொண்டுகூட்டு பொருள்கோள். பொருத்தி விடை தேர்க. தேடி தேடி அடுக்குத்தொடர். அழுத குழந்தை பெயரெச்சத் தொடர். வளர்ந்தது தமிழ் வினைமுற்றுத் தொடர். ஊரின்கண் நீங்கினார் வேற்றுமைத் தொகாநிலைத் தொடர். நற்சொல் கேட்க தெய்வத்திற்கு கொண்டு வந்த பொருட்களாக நப்பூதனார் கூறுபவை நெல், முல்லைப்பூ. உண்டோம் என்ற பகுபதத்தில் ஓம் என்னும் விகுதி தன்மை பன்மை வினைமுற்று விகுதி. சௌமிய நாராயணன் திருக்கோவில் அமைந்துள்ள இடம் திருக்கோட்டியூர். திருத்தணிகையுலா கூறும் ஐம்பெருங்காப்பிய முறை வைப்பு சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி. இலக்கண முறைப்படி பிழையுடையது எனினும் இலக்கண ஆசிரியர்களால் ஏதேனும் ஒரு காரணம் கருதி பிழையன்று என ஏற்றுக்கொள்ளப்படுவது வழுவமைதி. பொருத்தி விடை தேர்க. அரும்பு பூவின் தோற்ற நிலை. போது பூ விரியத் தொடங்கும் நிலை. வீ மரம் செடியினின்று பூ கீழே விழுந்த நிலை. செம்மல் பூ வாடின நிலை. மாதவி வேலி புக வனம்தொறும் வயல்க டோறும் ஓதிய உடம்பு என்ற கம்பரின் வரிகளில் உயிரென சுட்டப்படுவது சரயு ஆறு. போருழந் தெடுத்த ஆருயில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கைகாட்ட இப்பாடல் அடிகளில் இடம்பெற்றுள்ள அணி தற்குறிப்பேற்ற அணி. கரிசல் எழுத்தாளர்களில் மூத்தவர் கு. அழகிரிசாமி. வட இந்திய பெருங்கடலில் உருவான புயல் காற்றிற்கு தாய்லாந்து சூட்டிய பெயர் பெய்ட்டி. கைமுறை இலக்கண குறிப்பு தருக. மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. ரவீந்திரநாத் தாகூர் எழுதிய கவிதை தொகுப்பு நூலான கீதாஞ்சலி எம்மொழியில் மொழிபெயர்த்தமைக்கு அவருக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டது? ஆங்கில மொழி. சந்தா சாஹிப் மன்னரை சந்தித்து உரையாடுவதற்காக இரண்டே மாதங்களில் உருது மொழியை கற்றுக்கொண்டவர் கான்ஸ்டான்ஸ் ஜோசப் பெஸ்கி. உழிஞை, தும்மை ஆகிய புரைத்திணைகளின் போர்ச் செயல்கள் முறையே கோட்டையைச் சுற்றி வளைத்தல், வலிமையே பெரிது என்பதை நிலைநாட்ட போரிடல். குட்டி இளவரசன் என்னும் தமிழ் நூலின் ஆசிரியர் வே. ஸ்ரீராம். பெண்பாற் பிள்ளைத்தமிழின் கடைசி மூன்று பருவங்கள் கழங்கு, அம்மானை, ஊசல். மார்கழி திங்கள் இலக்கண குறிப்பை தேர்க. இருபெயராட்டு பண்புத்தொகை.
தெருக்கூத்துக் கலையில் அர்ச்சுனன் தபசு நிகழ்த்தப்படுவதற்கான காரணம் மழை வேண்டி. ஆக்கல், அழித்தல், அழித்தல் இம்மூன்றும் அவனும் யானுமே அறிந்தவை அறிக. கடவுளும் கவிஞனும். சிங்கம் மாமிசத்தை உண்ணும்போது எலும்பு அதன் மேல்வாயில் குத்தியது. அடிக்கோடிட்ட சொற்களுக்கு இணையான சொற்களைத் தேர்க. ஊன் அன்னம். சுடுமண் சிலைகள் என்னும் குறும்படத்திற்கு அனைத்துலக விருதைப் பெற்றவர் ச. கந்தசாமி. கூர்ம புராணம் என்ற நூலை இயற்றியவர் அதிவீரராம பாண்டியர். கொடுப்பதும் துய்ப்பதும் இல்லார்க் கடுக்கிய கோடிஉண் டாயினும் இல் இக்குறளில் காணும் நயங்களைத் தேர்க. மோனை எதுகை. சுவிட்சர்லாந்து அரசின் காந்தி அமைதி விருது மற்றும் சுவீடன் அரசின் வாழ்வுரிமை விருது பெற்று பெண்குலத்திற்கு பெருமை சேர்த்தவர் கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன். ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றித் தாழாத் துயற்றுபவர் இக்குறட்பா இடம்பெற்றுள்ள அதிகாரம் ஆள்வினை உடைமை. பொருத்தி விடை தேர்க. படாஅ. செய்யுளிசை அளபெடை உரனெசைஇ. சொல்லிசை அளபெடை எடுப்பதூஉம். இன்னிசை அளபெடை எஃகிக் கலங்கிய. ஒற்றளபெடை. கூற்று 1. கருந்துளையினுள் செல்லும் எந்த ஒன்றும் தப்பித்து வெளியே வர முடியாது. கூற்று 2. கருந்துளை என்பது உண்மையில் கருப்பாக இருக்கும். விடை: கூற்று 1 சரி, கூற்று 2 தவறு. கூல வீதி என்பது தானியங்கள் நிறைந்த வீதி. பின்வருவனவற்றில் சரியான கூற்றுகளைத் தேர்க. எழுவாய்த் தொடரில் வல்லினம் மிகும். வினைத்தொகையில் வல்லினம் மிகும். பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது. விளித்தொடரில் வல்லினம் மிகாது. விடை ஆ. 3 மற்றும் 4. காவடியாட்டம் இச்சொல்லில் கா என்னும் வேர்ச்சொல் தரும் பொருள் பாரந்தாங்கும் கோல். கீழ்க்காணும் படத்திற்குப் பொருத்தமான குறளைத் தேர்க. குன்றேறி யானைப்போர் கண்டற்றால் தன்கைத்தொன் றுண்டாகச் செய்வான் வினை. பொருந்தாத ஒன்றைத் தேர்க. ஆடிப்பாடி மகிழ்ந்தனர். பிரெஞ்சு மொழியில் வந்த காந்தியின் வாழ்க்கை வரலாற்றை தமிழாக்கம் செய்தவர் செயகாந்தன். பொருந்தா இணையைத் தேர்க. படுகர் பாணர். இன்மை புகுத்தி விடும் இவ்வடிகளுக்குப் பொருந்தும் வாய்பாடு வரிசை தேமா புளிமா மலர். தேனினும் இனியநற் செந்தமிழ் மொழியே என்று பாடியவர் கா. நமச்சிவாயர். கவிஞர் உமா மகேஸ்வரி படைப்புகளில் அல்லாத ஒன்று மீட்சி விண்ணப்பம். தணிந்தது இப்பகுபதத்தில் இடம்பெற்றுள்ள சாரியைத் தேர்க. அ. வாழ்க்கை எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் வெற்றிக்கான வழி அதில் இருக்கவே செய்கிறது என்று கூறியவர் ஸ்டீபன் ஹாக்கிங். கறங்கு போல விற்பிடித்த காலதூதர் கையிலே உறங்கு வாயுறங்கு வாயினிக்கு டுடந்துருவாய் உறங்குவாய். இவ்வடிகளில் இடம்பெறும் கறங்கு என்னும் சொல்லின் பொருள் காற்றாடி. என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று கூறுவது வினா எதிர் வினாதல் விடை. மகுளி என்னும் கரிசல் வட்டார வழக்குச் சொல்லின் பொருள் சோற்றுக்கஞ்சி. பரிமாறப்பட்ட கூடுதல் இட்லியில் நீண்டு கொண்டிருந்தது பிரியங்களின் நீள்சரடு என்னும் புதுக்கவிதைக்கு உரியவர் அம்சப்பிரியா. வெற்றிப்பூவின் மறுபெயர் இட்லிப்பூ. தமிழக வட எல்லை மீட்புப் போராட்டத்திற்காக ம. பொ. சிவஞானத்திற்கு அழைப்பு விடுத்தவர் மங்கலங்கிழார். சிலப்பதிகாரத்தில் சுருளிமலைக்கு வழங்கப்பட்ட பெயர் நெடுவேல்குன்றம். சரியான அகரவரிசையை தேர்க. செந்நாய் நியதி யாழ் வெய்யோன். மா. இராமலிங்கம் அவர்களின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் புதிய உரைநடை. இரண்டாம் இராசராசனது மெய்க்கீர்த்தியில் பிறழ்ந்தொழுகுவன என்று குறிப்பிடப்படுவது கயற்குளம். பொருத்தி விடை தேர்க. கொல்லாமை எதிர்மறைத் தொழிற்பெயர். வென்றவர் வினையாளனையும் பெயர். கேடு முதனிலை திரிந்த தொழிற்பெயர். மாலா பாலினாள் தொடர்மொழி. பொய்கையிடம் போனால் குளிர்ந்து போகிறாய், பூக்களைத் தொட்டால் நறுமணத்தோடு வருகிறாய். இப்பாடல் வரிகளை எழுதியவர் அப்துல் ரஹ்மான். நெட்டுருப் பண்ணினால் நீதிநூல் திரட்டையே என்று பாடியவர் பாரதிதாசன். கலிவெண்பாவின் அடிவரையறை 13 அடிக்கு மேல். பதலை திமிலைத்துடி தம்பட்ட மும் பெறுக என்று தப்பாட்ட இசை குறித்து குறிப்பிடப்படும் நூல் திருப்புகழ். பின்வரும் நூல்களின் அடிகள் பாடல்களின் எண்ணிக்கையை தமிழ் எண்களுடன் பொருத்தி விடை தேர்க. முல்லைப்பாட்டு 1க்கு 3, 2க்கு 4, 3க்கு 1, 4க்கு 2. கறங்கு இசை விழவின் உறந்தை என்று தற்போதைய திருச்சி மாவட்டத்தின் உறையூரைக் குறிப்பிடும் நூல் அகநானூறு. பாரடாக்ஸ், ஆக்சிமாரன் ஆகிய சொற்களுக்கு இணையான தமிழ்ச் சொற்களைத் தேர்க. முரண்படு மெய்ம்மை சொல்முரண். உய்யவந்த பெருமாளை அன்னையாக உருவகித்துப் பாடியவர் குலசேகர ஆழ்வார்.
படர்க்கை வினை நடந்தாய்.
பொருத்தி விடை தேர்க.
முன்னிலை வினை வந்தோம் தன்மை வினை.
அவை படர்க்கை பெயர். சீனாவில் சிவன் கோவிலைக் கட்ட ஆணையிட்ட சீனப் பேரரசர் குப்லாய்கான். அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் இப்பாடலின் ஆசிரியர் மாணிக்கவாசகர். பொருந்தா சொல்லைத் தேர்க. பைங்கூழ். பொருத்தி விடை தேர்க. ஆவூர் மூலங்கிழார் வலிமை குறைந்தாரோடு போர் செய்தல் கூடாது. ஏணிச்சேரி முடமோசியார் நோக்கமின்றி அறம் செய்வதே மேன்மை. நல்லந்துவனார் பிறர் துன்பத்தைத் தம் துன்பமாகக் கருதி உதவுதல். நக்கீரனார் செல்வத்துப் பயனே ஈதல். பரஞ்சோதி முனிவர் பிறந்த ஊர் திருமறைக்காடு. பஞ்சுரப்பன் செவ்வழிப்பண் கருப்பொருள்களின் நிலங்கள் முறையே பாலை, நெய்தல். தகவல்களைக் கொடுத்தால் அழகான கட்டுரையை சில நொடிகளில் உருவாக்கித் தரும் மென்பொருள் வேர்ட்ஸ்மித்.
அஞ்சும் அறியான் அமைவிலன் தஞ்சம் எளியன் பகைக்கு இக்குறட்பாவில் விடுபட்டுள்ள சொல்லைத் தேர்க. ஈகலான். மற்றைய நோக்காது அடிதொறும் வான்பொருள் அற்று அற்று ஒழுகும் அஃதி யாற்றுப் புனலே என ஆற்று நீர்ப் பொருள்கோளுக்கு இலக்கணம் கூறும் நூல் நன்னூல். பாலசரஸ்வதியின் நாட்டியத்தைப் பாராட்டியவர் பண்டிட் ரவிசங்கர். கொடுக்கப்பட்ட முழுத் தொடரையும் எதிர்மறையாக மாற்றுக. தொலைவில் நிற்க. பின்வருவனவற்றுள் சரியானவற்றைத் தேர்க. விளியைத் தொடர்ந்து பெயர் அமைவது விளித்தொடர். முற்றுப் பெறாத வினைப் பெயரைக் கொண்டு முடிவது பெயரெச்சத் தொடர். விடை இ. 2 மற்றும் 3. மொழிபெயர்த்தல் என்ற தொடரைப் பற்றித் தொல்காப்பியர் குறிப்பிடும் இயல் மரபியல். உய்ம்முறை அறியேன் ஓர்ந்த உணர்வினொத்து உறுப்பும் இல்லா மெய்ம்முறை அறியேன் என்ற பாடலின் கூற்றுக்குரியவரைத் தேர்க. கருணையன். சந்திப் பிழையற்ற வாக்கியத்தைத் தேர்க. விடை 2 ஆ. கருத்துப் பகிர்வைத் தருவதால் மொழிபெயர்ப்பை பயன்கலை என்று குறிப்பிடுவார்கள். தவறான பொருத்தத்தைத் தேர்க. இ. விருந்தினரும் வறியவரும் நெருங்கியுண்ண. புறநானூறு. உரையடியிட்ட பாட்டுடைச் செய்யுளின் வேறு பெயர் உரைமடைப் பாட்டு. அறியேன் என்ற சொல்லுக்குச் சரியான பகுப்பு முறை அறி கூட்டல் இ கூட்டல் ஆ கூட்டல் ஏன். திருப்பாவை, திருவெம்பாவை பாடல்களைத் தாய்மொழியில் எழுதி வைத்து முடிசூட்டு விழாவில் பாடும் நாடு தாய்லாந்து. பொருந்தாத ஒன்றைத் தேர்க. குண்டுச் சம்பா. சரியான முறையில் அமைந்த தொடரைத் தெரிவு செய்க. இ. தனித்து உண்ணாமை என்பது தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை. தொடர்களையும் அதற்குரிய நூல்களையும் தேர்க. விடை அ. 1க்கு 3, 2க்கு 4, 3க்கு 1, 4க்கு 2. முன்னை மொழிந்து இடைக்காடன் தணியாத முனிர்வு ஈர்ப்ப என்னும் பாடலடியில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருளைத் தேர்க. சினம். கண்ணிற்குக் காட்சி தராமல் காண்டற்கு அரியனவாய் இருக்கும் மலர் பலாமலர். கூற்று 1. தேவராட்டத்தில் 8 முதல் 13 களர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்பது பொது மரபாக உள்ளது. கூற்று 2. மாதவி ஆடிய ஆடிய வகைகள் 12 ஆகும். கூற்று 3. மயிலாட்டத்தில் கம்பீரத்துடன் ஆடுதல் என்பது தனிச்சிறப்பானது. விடை ஆ. கூற்று 1 சரி. கூற்று 2 மற்றும் 3 தவறானவை. அறப்பணி ஓய்வதில்லை ஓய்ந்திடில் உலகமில்லை இப்பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் தொகுப்பு கோடைவயல். பஞ்ச பூதங்களின் அறிவியல் காதைகள் என்னும் நூலின் ஆசிரியர் நீலமணி. கானடை என்னும் சொல் பிரிபடும் முறைகளில் சரியானவற்றைத் தேர்க. விடை 2, 3, 4 மட்டும். எச்சரிக்கையாக இரு பழகுபவர்களில் யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று கண்டுபிடிப்பது கடினம். இக்குறிப்புகளுக்குப் பொருத்தமான திருக்குறளைத் தேர்க. தொழுதகை யுள்ளும் படையொடுங்கும் ஒன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து.
பொருத்தி விடை தேர்க. ஏஸ்தெடிக்ஸ் அழகியல், டெம்பஸ்ட் பெருங்காற்று, மித் தொன்மம், ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து. புன்கண் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் செல்வம் என்பதுவே இப்பாடலடிகள் உணர்த்தும் சரியான கூற்று. உண்மையான செல்வம் என்பது பிறன் துன்பம் தீர்ப்பதுதான். நனந்தலை உலகம் என்று தொடங்கும் முல்லைப்பாட்டில் வரும் மன்னனின் பெயர் மாவலி. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப் பழி இக்குறட்பாவில் பயின்று வரும் தொடைநயம் முரண்தொடை. மைக்கடல் முத்துக்கு ஈடாய் மிக்க நெல்முத்து என்னும் தொடர் இடம் பெறும் நூல் முக்கூடற்பள்ளு.